இந்த காட்சியை பாருங்க. நான் உங்கள் sagubarvoice. இதை கடைசி வரைக்கும் பாருங்க.
நான் பணத்தை நேசிக்கின்றேன். நான் பணத்தை நேசிக்கின்றேன். என்னுடைய பணம் வளர்கின்றது. என்னுடைய பணம் மிளிர்கின்றது. என்னுடைய பணம் ஒளிர்கின்றது. நான் நாள்தோறும் நாள்
இந்த காட்சி ஒரு நகைச்சுவை மாதிரி இருந்தாலும் ஆனால் இதுதாங்க உண்மை. அதாவது ஒரு கவிஞர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எதை நோக்கி பயணம் செய்கின்றீர்களோ, உங்கள் உள்ளம் எதை நோக்கி பயணம் செய்கின்றதோ, நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ அது போலேயே நீங்கள் ஆகின்றீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிஞர் சொல்கிறான். ஒரு கவிஞர் மட்டும் இல்லைங்க, ஆராய்ச்சியாளர்கள் இதை தான் சொல்கிறாங்க. இது ஒரு ஒரு பயிற்சி மாதிரி ஆயிடுச்சு. நம்ம எதை நோக்கி நம்ம பயணம் செய்கிறோம், நம்ம எதை விரும்புகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பணம் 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 தான் அந்த உலகமே. உலகமே பணத்தை நோக்கி தான் ஓடுது. அப்போ நான் பணத்தை விரும்புகிறேன், பணம் என்ன பெருகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் பயிற்சி எடுத்தீங்கன்னா உண்மையிலேயே உங்கள்கிட்ட பணம் வந்து சேருமாங்க. இதை நான் சொல்லலைங்க, பெரிய பெரிய விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா உள்ளே வந்து அப்படியே நம்ம மனசில் வந்து அப்படியே ஆழமாக பதிஞ்சுக்கிட்டே இருக்குமா, உள்ளமும் அது மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குமா. பணம் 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 சொல்லிட்டு. அதுக்காக பணம் மட்டும்தான் வாழ்க்கை கிடையாது, பணமும் ஒரு வாழ்க்கைக்கு முக்கியமான ஒரு ஆயுதம். இந்த கருத்து எப்படின்னு சொல்லிட்டு கீழே கருத்து தெரிவிச்சுட்டு போங்க.
பணம் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றது.
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.